வணக்கம். இந்தியராகிய நமக்கு அனைவருக்கும் ஒரு துக்கமான செய்தின்னு தாங்க இது சொல்லணும். நேற்று முந்தைய தினம் 26 பேரை படும் பயங்கரமா சுட்டு கொன்னிருக்கிறாங்க ஒரு தீவிரவாதி கும்பல். எங்கேன்னு சொன்னா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல சுற்றுலா பயணிகள் வந்திருக்கக்கூடிய வேளையில அந்த சுற்றுலா பயணிகளை ஒரு படும் பயங்கரமா இந்தியன் ஆர்மியோட உடையில வந்து சுட்டு கொன்னிருக்கிறாங்க அந்த தீவிரவாதிகள். நினைச்சு பார்க்கவே வெட்கமா இருக்கு. எந்த அமைப்பை சார்ந்தவங்களா இருந்தாலும் எந்த நாட்டை சார்ந்தவங்களா இருந்தாலும் நிச்சயமா நம்ம மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இரும்பு கரத்தை கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும். அந்த அமைப்போ அந்த நாடோ இருக்கின்ற இடமே தெரியாமல் அளவிற்கு அழிந்து போக நிச்சயமாக வழிவகுப்பார் நம் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் என்று சொல்லி, இளைஞர்களாகிய நாம் அவர் பின் நின்று இந்த கொடூர செயலை செய்த அமைப்பையோ நாட்டையோ இந்த அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு தண்டனையை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.